மகாவிஷ்ணுவை கைது செய்தது கேவலமான செயல் என்றும் அரசு பள்ளிகளில் தொடரும் சர்ச்சைகளுக்கு பொறுப்பேற்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் ராஜினாமா செய்ய வேண்டும் என்றும் பாஜக துணைத் தலைவர் நாராயண திருப்பதி வலியுறுத்தியுள்ளார். திருப்பத்தூர் பாளையக்காடு பகுதியில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு அன்னதான விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக பாஜக துணைத் தலைவர் நாராயண திருப்பதி கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர் மகாவிஷ்ணுவை 200 போலீசார் கொண்டு கைது செய்வதன் அவசியம் என்ன என்று கேள்வி எழுப்பினார். மேலும் இது ஒரு கேவலமான செயல் என்றும் தொடர்ந்து அரசு பள்ளியில் நடைபெறும் சர்ச்சைகளுக்கு பொறுப்பேற்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் ராஜினாமா செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்.
கிருஷ்ணகிரியில NCC முகாம் என்கிற பெயரில் பல பெண்களை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதை பார்த்தோம். கைது செய்யப்பட்டிருந்தாலும் கூட அந்த பள்ளியை சார்ந்தவர்கள், பள்ளியினுடைய ஆசிரியர்கள், பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் உட்பட மிக மோசமான முறையில் இதற்கு துணை சென்றிருக்கிறார்கள். நேற்றைய முன்தினம் நாம் பார்த்தோம், திடீரென்று இதே திருப்பூரை சேர்ந்த ஒருவர் மகாவிஷ்ணு என்கிற ஒரு நபர், அவர் திருப்பூரை சேர்ந்தவர் என்றுதான் சொல்லப்படுகிறார். நமக்கு அவர் யாருன்னு இதுவரையிலும் தெரியாது. ஆனால் நேற்றைய தினம் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். எதற்காக கைது செய்யப்பட்டிருக்கிறார்னு சொன்னா, பள்ளியில ஆன்மீகம் பேசக்கூடாது என்கிற ரீதியில அந்த காரணத்தின் அடிப்படையில அதை வைத்து ஒருவர் கேள்வி கேட்டதன் அடிப்படையில கைது செய்யப்பட்டிருக்கிறார். பள்ளிகள்ல ஆன்மீகம் பேசக்கூடாது என்று யார் சொன்னது? இந்திய அரசியலமைப்பு சட்டம் அப்படி எங்கேயும் சொல்லவில்லை. பிரச்சாரம் செய்யக்கூடாது, அதாவது ஒரு மதத்தினை அடிப்படையில பிரச்சாரம் செய்யக்கூடாது என்றால் மத மாற்றங்கள் நடைபெறக்கூடாது, இந்த மதம் உயர்ந்தது, இந்த மதம் தாழ்ந்தது என்று சொல்லக்கூடாது என்பதுதான் மிக முக்கியமானது.